ஹாய், இன்றைக்கி தர்பூசணியோட அடிப்பகுதி வச்சு சூப்பராக கூட்டு செய்யலாம். இதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக தர்பூசணியோட வேஸ்ட்டுன்னு நம்ம தூர போடக்கூடிய அந்த அடிப்பகுதியை எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அது கூடவே அந்த பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு தக்காளி, அதோட கட் பண்ணி வச்சுருந்த தர்பூசணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும் அந்த கூட்டு. நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை கொட்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான தர்பூசணி கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.